அனைவருக்கும் வணக்கம். வெற்றி செய்தி சேனலின் வாயிலாக இப்பொழுது நாம் ஒரு முக்கியமான பதிவை காண இருக்கிறோம். இனப்பெருக்க மருத்துவத்தில் ஒரு புரட்சிகரமான முன்னேற்றமாக கொலம்பியா பல்கலைக்கழக கருவுறுதல் மையத்தின் ஆராய்ச்சியாளர்கள் ஸ்டா விந்து கண்காணிப்பு மற்றும் மீட்பு எனப்படும் புதுமையான ஏஐ அடிப்படையிலான செயல்முறையை பயன்படுத்தி முதல் வெற்றிகரமான கர்ப்பத்தை அறிவித்துள்ளனர். இந்த முன்னேற்றம் ஆண் மலட்டுத்தன்மையை எதிர்கொள்ளும் தம்பதிகளுக்கு, குறிப்பாக அசோஸ்பெர்மியா உள்ளவர்களுக்கு புதிய நம்பிக்கையை அளிக்கிறது. விந்து வெளியேறும் போது கண்டறியக்கூடிய விந்தணுக்கள் இல்லாததால் வகைப்படுத்தப்படும் ஒரு நிலை. அசோஸ்பெர்மியா என்பது ஒரு ஆணின் விந்து வெளியேற்றத்தில் விந்தணு முழுமையாக இல்லாத ஒரு நிலை. இது ஆண் மலட்டுத்தன்மைக்கு ஒரு குறிப்பிடத்தக்க காரணமாகும், ஏனெனில் விந்தணுக்கள் முட்டையை கருத்தரிக்க அவசியம். அசோஸ்பெர்மியா இயற்கையான கருத்தரிப்பை கடினமாக்கும் என்றாலும், பிற இனப்பெருக்க தொழில்நுட்பங்கள் கிடைக்கக்கூடும் என்பதால், ஒரு ஆணுக்கு குழந்தைகள் பிறக்க முடியாது என்று அர்த்தமல்ல. விந்தணுக்கள் விந்து வெளியேறுவதை தடுக்கும் இனப்பெருக்க குழாயில் ஏற்படும் அடைப்பால் ஏற்படுகிறது. இது தொற்றுகள், அறுவை சிகிச்சைகள் அல்லது பிறவி குறைபாடுகள் போன்ற நிலைமைகளால் ஏற்படலாம். விந்தணு உற்பத்தியில் ஏற்படும் பிரச்சனையின் விளைவாக, மரபணு கோளாறுகள், ஹார்மோன் ஏற்றத்தாழ்வுகள் அல்லது பிற உடல்நலப் பிரச்சினைகள் காரணமாக இது ஏற்படலாம். அசோஸ்பெர்மியா பல்வேறு காரணிகளால் ஏற்படலாம். அவற்றுள் மரபணு நிலைமைகள், கிளைன்ஃபெல்டர் நோய்க்குறி போன்ற சில மரபணு கோளாறுகள் விந்து உற்பத்தியை பாதிக்கலாம். ஹார்மோன் ஏற்றத்தாழ்வுகள், டெஸ்டோஸ்டிரோன் போன்ற ஹார்மோன்களின் குறைந்த அளவு விந்து உற்பத்தியை பாதிக்கும். இது போன்ற அண்மை செய்திகளுக்கு வெற்றி செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரிக்கவும். நன்றி, வணக்கம்.